எங்க அஞ்சு பேரை மட்டும் கூப்பிட்டுருக்கீங்களே.
நமது மந்திரி சபையின் முதல் ஆலோசனை கூட்டமாகிய இதில் கலந்து கொள்ள மற்ற உதவி பிரதம மந்திரிகளை ஏன் அழைக்கவில்லை என்ற கேள்விக்கே இடமில்லை. மொத்தம் நானூத்தி ஐம்பது உதவி பிரதம மந்திரிகளில் உங்கள் ஐவரை மட்டுமே அழைத்திருக்கிறேன். மற்ற உதவி பிரதம மந்திரிகளுக்கு நமது ஆலோசனை கூட்டங்களில் கலந்து கொள்ள இடமில்லை.
மற்றவர்களுக்கு இடமல்ல என்று கூறுவது அவர்களை கேவலப்படுத்துவது போல இருக்கிறது.
இடமில்லை என்றால் என்ன அர்த்தம்? இந்த அறையில் இடமில்லை.
நமது தீர்மானங்களை இங்கு சரி செய்துவிட்டு பார்லிமெண்டில் நமது அங்கத்தினர்களை கொண்டு அவைகளை சட்டமாக்கிவிட வேண்டும். இதுதான் நமது யோசனை.
மிஸ்டர் துக்ளக், உங்க காரியதர்சி அனாவசியமா நம்ம மீட்டிங்ல பேச வேண்டியதில்லை. அவர் ஒரு சாதாரண காரியதர்சி.
நீர் ஒரு சாதாரண உதவி பிரதம மந்திரி தானே. நானூத்தி ஐம்பது சாதாரண உதவி பிரதம மந்திரிகளில் நீரும் ஒரு சாதாரண உதவி பிரதம மந்திரி. Shut up and sit down.
இது எங்க எல்லோரையுமே கேவலப்படுத்துவது போல இருக்கிறது.
கேவலப்படுத்துவதற்காகத்தான் சொன்னேன்.
This is an insult.
It was meant to be an insult.
நாங்கள் ஏகாதிபத்திய பரம்பரையை சார்ந்தவர்கள் என்பதை நன்கு காட்டுகிறீர்கள். நமது கூட்டணியில் பிளவு ஏற்படும், ஜாகிரதை.
எப்படி ஏற்படும் பிளவு? என் இஷ்டப்படிதான் எல்லாம் நடக்கும். அதற்கு உடன்பட்டோர் உதவி பிரதம மந்திரிகள், உடன்படாதோர்.
நாங்க ஒண்ணும் அப்படி சொல்லிங்களே. என்னங்க நீங்க எல்லாம் உங்க விருப்பப்படிதான் நடக்கும். நடுநடுல எங்க அபிப்பிராயத்தை சொல்லாம் இல்லையா?
நான் கேட்கும் போது மட்டும் உங்கள் அபிப்பிராயங்களை கூறலாம்.
அது போதும். நீங்கள் கேட்கும் போதெல்லாம் எங்கள் அபிப்பிராயத்தை நாங்கள் கூறுகிறோம்.
நான் கேட்க மாட்டேன்.
நானும் சொல்ல மாட்டேன்.
என்னங்க இது? எங்க அபிப்பிராயத்தை கேட்கலன்னா எப்படி? நாங்கெல்லாம் பார்லிமெண்ட் மெம்பர்ஸ் இல்லையா?
உங்கள் அபிப்பிராயங்களை கேட்டு கேட்டுத்தான் நாடு அடைந்திருக்கும் நிலையை பார்க்கிறேனே.
துக்ளக் அவர்களே, நீங்கள் ஒவ்வொரு பிரச்சனையிலும் எங்கள் அபிப்பிராயத்தை கேட்டு நடப்பதுதான் நல்லது. இது குடியாட்சி, ஜனநாயகம், சர்வாதிகாரம் அல்ல.
குடியாட்சி, ஜனநாயகம். ஒரே ஒரு சர்வாதிகாரி இருந்தால் அதற்கு பெயர் சர்வாதிகாரம். கணக்கில்லாத பல சர்வாதிகாரிகள் இருந்தால் அதற்கு பெயர் குடியாட்சி, ஜனநாயகம்.
அப்படி அல்ல. மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்து இங்கு அனுப்பியிருக்கிறார்கள்.
மக்கள் முட்டாள்கள்.
எப்படி சார் சொல்றீங்க?
என்னையே தேர்ந்தெடுத்திருக்கிறார்களே. உங்கள் அனைவருக்குமே சொல்கிறேன், என் விருப்பப்படிதான் நமது கூட்டணியில் எல்லா தீர்மானங்களும் நிறைவேறும். இதை ஏற்பவர்கள் உதவி பிரதம மந்திரிகளாக இருக்கலாம், விரும்பாதவர்கள் வெளியேறி சாதாரண எம்பிக்களாக இருக்கலாம்.
ஐயோ, எல்லாரும் எதையாவது பேசி மந்திரி சபையை கலைச்சிடாதீங்க. நான் கொஞ்ச நாளைக்கு மந்திரியா இருக்கேன்.
வெளியேற வேண்டும் என்ற பிரச்சனைக்கு இங்கு இடமில்லை. எங்கள் அபிப்பிராயத்தை நாங்கள் கூறுகிறோம் என்று சொன்னோமே தவிர அதை கேட்டு நீங்கள் நடக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்கவில்லை.
நான் நேரத்தை வீணாக்க விரும்பவில்லை. பத்தூத்தா, இந்த நானூத்தி ஐம்பது உதவி பிரதம மந்திரிகளுக்கும் என்னென்ன வேலை அளித்திருக்கிறோம் என்பதை சொல்.
ஓஹோ, எல்லாருக்கும் இலாக்கா கொடுத்தாச்சா? சொல்லவே இல்லையே. நான் என்ன நிதி மந்திரியா?
நீங்கள் எல்லோருமே நிதி மந்திரிகள் தானே.
என்ன சொல்றீங்க நீங்க?
நிதி திரட்டத்தானே மந்திரிகளாக வந்திருக்கிறீர்கள்.
சார், ரொம்ப கீழ்த்தரமா பேசுறேன். ஆமா, கீழ்த்தரம்.
சீக்கிரமாகத்தான் பேசுவேன். என்ன செய்வீர்? இதோ நானூத்தி ஐம்பது ராஜினாமா கடிதங்களின் மேஜை மீது தயாராக இருக்கின்றன. போடுங்கள் கையெழுத்து.
ஐயோ, நான் போட மாட்டேன்.
உங்களில் யாருக்கு இருக்கிறது துணிவு? பதவியை துறக்க உங்களில் யாருக்கு துணிவு இருக்கிறது? இன்று சொல்கிறேன், இந்த நானூத்தி ஐம்பது ராஜினாமா கடிதங்களும் என் மேஜை மீது கையெழுத்திடப்படாமலே தான் இருக்கப் போகின்றன.
நீங்க ஏன் சார் அவர் கோபத்தை கலர்றீங்க? துக்ளக் சார், நீங்களே சொல்லுங்க, எங்களுக்கெல்லாம் என்னென்ன இலாக்கா கொடுத்திருக்கிறீங்க?
எல்லா இலாக்காக்களும் பிரதம மந்திரி முகமது பின் துக்ளக்கிடமே இருக்கும். மற்ற நானூத்தி ஐம்பது உதவி பிரதமர்களும் இலாக்கா இல்லாத மந்திரிகள்.
என்ன இலாக்கா இல்லாத மந்திரிகளா?
உங்களில் யாருக்கும் எந்த விதமான வேலையும் கிடையாது.
பின்ன ஒரு வேலையும் இல்லாம சும்மாவா இருக்கணும்?
வேலை இருந்தால் மட்டும் எப்படி இருக்கப் போகிறீர்?
அப்ப மந்திரிங்கிற முறையில நாங்க என்னதான் செய்யறது?
அடிக்கடி ஏதாவது திறப்பு விழாக்களுக்கு போய் வாருங்கள். உம் இலாக்காக்கள் பிரிக்கப்பட்டு விட்டன. பதூதா, அடுத்து என்ன?
மொழி பிரச்சனை பற்றி தீர்மானம் செய்ய வேண்டும்.
உலகாதே பதூதா, பிரச்சனை பற்றி தீர்மானம் செய்வதற்காக நாம் இருக்கிறோம். பிரச்சனை பற்றி பேசலாம் என்று சொல். மொழி பற்றிய பேச்சு இன்று தேவையில்லை. அதை அடுத்த ஆலோசனை கூட்டத்தில் கவனித்துக் கொள்ளலாம். நமது மந்திரி சபையின் முதல் ஆலோசனை கூட்டம் இத்துடன் கலையலாம்.